ஏ இங்க வாமா, இங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க மயிர் மகளே?
கூப்பிட்டீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க.
வயலோரம் வாக்கியா வெட்டி வரப்போ வெட்டி அப்படியா வாக்கியா வெட்டி இப்ப வந்த மலை.
வயலோரோ வைக்கா வெட்டி.
ஏன் நல்லா சாப்பிடணும் தானே? ஆள் நல்லா கெதியாக தானே இருக்க. கொமட்டுதா?
ஏங்க நீங்க அவர் செஞ்ச மாதிரி செய்ய போறியா?
ஆமா, பாக்கு வெத்தலை மாத்தணும் மன்னார் கூடிய தருவி தக்கத்து தக்கத்து தக்க.
என்ன செய்ய போறீங்க? அது என்ன டொயம் போடுறீங்க?
கீழ இருந்து உன் மோட்டர் சுச்சிய போடுறாரு சக்க.
ஓஹோ, மோட்டர் சைக்கிள். போ போடுங்க போடுங்க.
போடவா போடவா?
ஆ
எங்க போடுன்னு சொல்ற?
ஏண்டா
நான் இன்னைக்கு மாத்திரை ஓடலையடா. நீ கோடாங்கிச்சின்னு சொல்ல விட்டி நான் மாத்திரை ஓடாம வந்துட்டேன். இல்லாட்டி முதல்ல இருந்து நான் மாத்திரை ஓட்டு வந்திருப்பேன்.
விட்டுட்டீங்களா?
ஆமாத்தா.
எதுல விட்டீங்க?
ஆ மாத்திரை தொண்டையில போடணும்.
அட எதுலையா விட்டாடி? தொண்டையில தானே போடணே, வேற எதுலயும் போடுறது இல்லைண்ணே.
ஆமா. ஆஹா, எப்படா போட?
சரி போடு. இப்ப போடியா?
பாக்கு வெத்தலை மாத்தணும் லட்சுமிய தக்கத்து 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 தக்கத்து.
தாக்கி தாக்கி ரத்த இதான் போடுறத.
இந்த கூட்டமும் பணிஞ்சு உன் பாட்டுல மயங்கு. பாடு தாப்பா.
ஆ.
என்னடா இருளடிச்சு போய் இந்த கூட்டமும் பணிஞ்சு உன் பாட்டுல மயங்கு.
அது என்ன எங்க வாய?
எங்க வண்டி வாய வைக்க போற இந்த மஞ்ச?
ஏ ஆத்தம்
ஏ நீ ஒரு ஊத்த முண்டையா இருப்ப.
ஏன் இல்லைங்க, அவர் இங்க அங்கிட்டு திரும்ப இங்கிட்டு வாய வைக்கிறார், இங்கிட்டு திரும்ப இங்கிட்டு வாய வைக்கிறாரு.
உன் கம்பு கொட்டை காலி பண்ண போறேன். அவன் லாபரானடா. நம்ம அகத்து குலைக்கு செம்புரி கூட்டி போனா போறியா?
விட்ட கடிச்சு போடுவான் போல இருக்குதாலே.
அந்த பிள்ளைய எவ்வளவு கெஞ்சி கதிர மூவாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு வாடகை பிடிச்சிட்டு வந்திருக்கேன். நீ நோகாம அடிச்சுக்கிட்டு இருக்கேடா மூஞ்சூறு.
ஆடை கொடுத்து கூப்பிட்டு வந்திருக்கேன். ஓட்டணும்ல, ஓட்டாம சும்மாவை திருப்பி போய் கொடுக்க முடியும்?
என்னத்தை யாரு ஓட்டுறதா?
அவர்தான் அவர்தான் ஓட்டு.
யாரா ஓட்டுறது?
சிங்கின்னா சிங்கி அடியா, சிரிச்சா நெத்தி அடியா, மஞ்சி வளைஞ்சு.
போடு போடு.
நீங்க என்னங்க நின்றீங்களா? ஐயா, நான் அந்த பிள்ளைங்கள.
ஏலே
கண்ணு தெரியுதா இல்லையா?
டவுன் பஸ்ல போன.